அந்த குட்டீஸ், இன்னைக்கு நாம ஒரு அழகான கதையை கேட்க போறோம். பகிர்ந்து உண்ணலாம், பாசம் வளர்க்கலாம்.
எங்கேயோ தூரத்துல அடர்ந்த ஒரு காட்டுக்குள்ள நிறைய நண்பர்கள் சந்தோஷமா வாழ்ந்து வந்தாங்க. பாருங்க, அங்க துருதுருன்னு ஓடுற அணில் குட்டி, மரத்து மேல தாவுற குறும்புக்கார குரங்கண்ணா, அழகா நடனமாடுற மயில் பாப்பா, அப்புறம் துள்ளித் திரியும் முயல் குட்டின்னு எல்லா விலங்குகளும் ஒன்னா இருந்துச்சுங்க. ஒரு நாள் அந்த காட்டுக்கு நடுவுல மின்னல் மாதிரி பிரகாசமா ஒரு பெரிய மந்திரப்பழம் தோணுச்சு. அது வரைக்கும் யாரும் பாத்திராத ஒரு பழம் அது. அந்த பழத்தை பார்த்ததும் எல்லா நண்பர்களுக்கும் ஒரே ஆச்சரியம். ஐயோ, இந்த பழம் எனக்குதான்னு குரங்கண்ண கத்துச்சு. இல்ல இல்ல, நான் முதல்ல பார்த்தேன், இது எனக்குதான்னு அணில்குட்டி சொல்லுச்சு. எனக்கும் வேணும்னு மயில் பாப்பாவும் முயல் குட்டியும் சத்தம் போட்டாங்க. அவங்க வந்து சண்டை போட்டுக்கிட்டே இருந்தாங்க. யாருக்குமே அந்த மந்திர பழத்தை சாப்பிட முடியல. அப்போ அந்த பழத்துல இருந்து ஒரு சின்ன ஒளிக்கீற்று வந்துச்சு. நண்பர்களே, சண்டை போடாதீங்க. இந்த பழம் எல்லோருக்கும் சொந்தம். இதை பகிர்ந்து சாப்பிட்டா இன்னும் நிறைய பழங்கள் வரும்னு ஒரு இனிய குரல் கேட்டுச்சு. ஆச்சரியமா அந்த குரல் அந்த மந்திர பழத்துல இருந்து தான் வந்துச்சு. உடனே நண்பர்கள் ஒருத்தரை பார்த்த ஒருத்தர் சிரிச்சுக்கிட்டாங்க. ஆமா, நாம ஏன் சண்டை போடணும், பகிர்ந்து சாப்பிடலாம்னு அணில் குட்டி சொல்லுச்சு. அப்புறம் எல்லாரும் அந்த பெரிய மந்திர பழத்தை பகிர்ந்து சந்தோஷமா சாப்பிட்டாங்க. ஒவ்வொரு கடிக்கும் அந்த பழம் இன்னும் அதிகமா வளர்ந்துச்சு. இன்னும் நிறைய நிறைய பழங்கள் அந்த மரத்துல தோணுச்சு. அவங்க மனசுக்குள்ள பாசம் நிரம்பி வழியுது.